அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த கண்ணியமிக்க நல்லடியார்கள் எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ். யா அல்லாஹ், யாரெல்லாம் என்னோட யூடியூப் சேனல் பார்க்குறவங்க, லைக் பண்ணுறவங்க, ஷேர் பண்ணுறவங்க, கமெண்ட் பண்ணுறவங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுறவங்க, அவங்க எல்லாருடைய ஹலாலான துஆக்களும் ஏற்றுக்கொள்வாயாக யா அல்லாஹ். ஆமீன். யா அல்லாஹ், அவர்கள் தங்களுடைய நேரத்தை ஒதுக்கி தீனுக்காக செலவு செய்கிறாங்க யா அல்லாஹ், அதற்கான நன்மையை இம்மையிலும் மறுமையிலும் தந்திருவாயாக யா அல்லாஹ். ஆமீன்.
யா அல்லாஹ், இன்றைய ஜும்மா நாளில் இவ்வுலக மூமின்கள் கேட்கும் அனைத்து துவாக்களையும் கபூல் செய்வாயாக. ஆமீன். அல்ஹம்துலில்லாஹ். இன்னைக்கு நான் உங்ககிட்ட என்ன ஷேர் பண்ண போறேன்னா, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்ட துவா, திடீரென்று ஏற்படக்கூடிய மரணங்கள், பெரும் சோதனைகள், இருதய நோய், மாரடைப்பு போன்றவற்றிலிருந்து பாதுகாப்பு பெற துவா. நம் வாழ்நாள் முழுவதும் இந்த துவாவை கேட்போம். அல்லாஹும்ம லா தஹ்லிக்னா ஃபுஜ்ஜத்தன் வலா தாஹுதனா பக்ததன் வலா தஃபுல்னா அன் ஹக்கியூ வலா வசியத்தன். மறுபடியும் சொல்றேன், அல்லாஹும்ம லா தஹ்லிக்னா ஃபுஜ்ஜத்தன் வலா தாஹுதனா பக்ததன் வலா தஃபுல்னா அன் ஹக்கியூ வலா வசியத்தன். இதன் அர்த்தம், யா அல்லாஹ், திடீரென்று எங்களுக்கு வரக்கூடிய இறப்பின் மூலமாக எங்களை நீ அழுத்தி விடாதே ரப்பே. திடீரென்று எங்களுக்கு வரக்கூடிய அடப்பின் மூலமாக, இருதயத்தில் வரக்கூடிய பிரச்சனைகள் மூலமாக, அல்லது திடீரென்று வரக்கூடிய முடக்கத்தின் மூலமாக எங்களை நீ அழுத்தி விடாதே ரப்பே. மேலும் யா அல்லாஹ், எங்களது கடமைகள், நாங்கள் செய்திருக்கக்கூடிய வசியத்துக்கள் இவையெல்லாம் நாங்கள் நிறைவேற்றுவதை விட்டும் எங்களை ரப்பே நீ மறக்கடிக்க செய்து விடாதே. அல்ஹம்துலில்லாஹ் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துவா கேட்டுள்ளார்கள். நாளும் ஒரு பொன்மொழி. இன்றைக்கான நபியின் பொன்மொழி. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், என் மீது ஒரு தடவை ஸலவாத் சொல்கின்றவனுக்கு அல்லாஹ் 10 முறை அருள் புரிகிறான். அல்ஹம்துலில்லாஹ்.
அல்லாஹ் நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. அல்லாஹ் நம் அனைவரின் ஹலாலான துஆக்களை ஏற்றுக்கொள்வானாக. ஆமீன். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுன்னத்தில் வாழ்வோம், இம்மையிலும் மறுமையிலும் வெற்றி பெறுவோம். ஆமீன். அல்ஹம்துலில்லாஹ்.
இந்த விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்கள் என்னவோ மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ரொம்ப முக்கியமானது, இந்த வீடியோவை உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி, நைபர்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க. இந்த சேனலுக்கு நீங்க வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்களா? அப்போ சீக்கிரமா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. அதுல ஆல் அப்படின்ற நோட்டிஃபிகேஷன் வரும், அதை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போதான் நான் போற வீடியோ உடனுக்குடன் வரும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.